ஓகேங்க சார்.
திருநெல்வேலி.
ஓகேங்க சார். இது
பிறந்தது
சொல்லுங்க, பிறந்த தேதி சொல்லுங்க.
இருபத்தெட்டு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு காலையில ஒன்பது மணி.
உங்களுக்கு என்ன கேள்விங்கய்யா?
ஐயா, வேற இதுக்கு வேலை ஒண்ணுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு போன வாரம் இன்டர்வியூ ஒன்று போனேன். அது கால் பண்றாங்க.
உம் எத்தனை மணிக்கு பிறந்தீங்க?
காலையில ஒன்பது மணிக்குயா. ரிஷபராசி rohini.
வேலை கிடைக்குமான்னு கேக்குறீங்க, அப்படிதானே? வேலை கன்ஃபார்ம் தாங்கய்யா, கன்ஃபார்ம்.
ஆமா,
வேலை வந்து
அவங்க இன்டர்வியூ பண்ணாங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டு மறுபடியும் கூப்பிடுறாங்க எம்பிஏ இது பண்றதுக்கு. அதான் கால் பர் இந்த வாரத்துல வரும் அப்படின்னாங்க, இன்னும் வரல. அதான் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்கிறேன். அதான்
கண்டிப்பா கிடைக்கும். இது என்ன என்ன மாதிரி வேலை இது
ஆ அக்கௌண்டன்ட் ஐயா.
ஐயா? வேலை கன்ஃபார்ம். உங்களுக்கு வந்து ரெண்டு இன்டர்வியூல பாஸ். நீங்க சேலரி பிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ சரிங்கய்யா.
ஓனர்கிட்ட காமிச்சு ஒரு கையெழுத்து மட்டும்தான் வாங்கணும்.
ஆ சரிங்கய்யா.
அது எப்படியும் இந்த வாரத்துக்குள்ளே வாங்கிடுவாங்க.
ஆ சரிங்கய்யா.
நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஆ
உங்க வீட்டுல இருந்து நடந்து போற தூரமா இந்த கம்பெனி?
நான் இருக்கிறது வள்ளியூர். என்னோட நான் நான் வேலைக்கு போக போறது திருநெல்வேலி மெயின் மெயின்ல.
அதான் அந்த வேலை கன்ஃபார்ம், நீங்க போய் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஆ ரொம்ப நன்றி.
ஓகேங்க, ஓகேங்க, நன்றிங்க.
ஆ ஆ.
வீடு கூட்டுறாங்க.
ஹலோ.
துர்காதேவி.
ஹலோ, வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க.
துர்காதேவி.
ஓகேங்க சார். இதோ சார் பேசுறாங்கங்க சார்.
ஐயா வணக்கம், சொல்லுங்க. துர்கா தேவியா பேரு? சொல்லுங்கய்யா.
இருபத்தொன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது.
இவங்களுக்கு என்ன கேக்குறீங்க?
இல்ல, ரெண்டு முப்பத்தி ரெண்டு பிஎம்.
என்ன கேக்குறது?
சார் தெளிவா சொல்லுங்க.
ரெண்டு முப்பத்தி ரெண்டு பிஎம்.
ஆ சரி, ஓகே ஓகேங்கய்யா. நட்சத்திரம் வந்து சுவாதி நட்சத்திரமா?
ஆமா சார்.
இவங்களுக்கு என்ன கேள்வி கேக்குறீங்க?
இல்ல சார், இவங்க வந்து திருமண வாழ்க்கை சரியா இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி தொடர்பு எப்படின்னு கேட்கிறேன்
ரெட்டை பிள்ளை இருக்கா இவங்களுக்கு?
சார்.
ட்வின்ஸ் இருக்குதா? ட்வின்ஸ் குழந்தைங்க இருக்குதான்னு கேட்டேன்.
குழந்தையா?
ஆ
இல்ல சார், ரெண்டு ரெண்டு குழந்தையா, ஒரு ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை.
அதான் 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 இவங்களுக்கு திருமண சூரியன் வந்து நீசமா இருக்குங்க ஐயா. ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் சேர்ந்து இருக்குது. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குக்கே அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு நாலு வருஷமா உங்களுக்கு.
ஆ
கேக்குதா?
ஆ கேக்குது சார்.
நீங்க கன்னியாகுமரியில போய் சூரிய அஸ்தமனம் பார்க்கணும். சூரிய அஸ்தமனம் புரியுதா? பார்த்துட்டு திருவனந்தபுரம் போய் அனந்த பத்மநாப சாமி கோயில் இருக்குல்ல, அனந்த பத்மநாப சாமின்னு படுத்துட்டு இருப்பாரு பெருமாள், அவரை கும்பிட்டுட்டு வாங்க.
ஆ ஆ
திருமண வாழ்க்கை கொஞ்சம் சரியா இருக்கும். தாலி வந்து மறுதாலி கட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும். வீட்டுக்காரர் கொஞ்சம் வில்லங்கமான ஆளா இருக்காரு, வைராக்கியம் பிடிச்சவரு, வில்லங்கமான ஆளு, அனைத்து கெட்ட பழக்கங்களும் உள்ளவரா இருக்காரா?
ஆ ஆமாங்க ஆமாம் சார்.
வில்லங்கமான ஆளா இருக்காரு, லாடு லபக்தாஸா இருக்காரு. பொண்டாட்டியை பார்த்தோம்னா பம்முவாரு, ஆள் இல்லாத போது வில்லன் வேலை பண்றாரு. ஓகேவா?
ஆ
திருவனந்தபுரம் போயிட்டு வாங்க, சரியாயிரும்.
ஆ சரியில்லை சார் கேரக்டர்.
ஆஹ் என்னங்கய்யா?
இல்லை சரியில்லை, சரியில்லை.
அதான் அதான் அது நீங்க வந்து அதான் திருவனந்தபுரம் போயிட்டு சூரிய அஸ்தமனம் பார்த்துட்டு வாங்க. ஆனா பொண்ணு இந்த மாப்பிள்ளைய பிரியற மாதிரி ஐடியாவும் இல்லை உங்க பொண்ணு.
ஆ ஆ
ஆஹ் போயிட்டு வாங்க, நல்லா சிறப்பா இருக்கும். சுவாதி நட்சத்திரம் தானே பொண்ணு,
ஆ
அதெல்லாம் சரியாயிருவாங்க ஐயா. திருவனந்தபுரமும் சூரிய அஸ்தமனமும் பார்த்துட்டு வாங்க. இல்லைன்னா ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ளுங்க, நாங்க சொல்றோம். ராஜநிலை டிவிக்கு தொடர்பு கொள்ளுங்க, ஐயா உங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பாரு. இல்ல எங்களுக்கு தனியா தொடர்பு கொள்ளலாம் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சரிங்கய்யா, அடுத்த ஆளுக்கு சொல்றேங்க ஐயா.
ஹலோ ஹலோ
சாமண்ணா வெறித்தனமா அடிச்சிருக்காரு. ஸ்வீடன்ல இருந்து ஒருத்தர் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. சாமண்ணா ஏறு
வாட்ஸ்அப் கால் பண்ணுங்க
சரி, வேற ஒண்ணும் இல்லைல்ல.
சார். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா தனிஷ்டா பஞ்சமி அப்படின்னா என்னங்க சார்?
தனிஷ்டா பஞ்சமி அப்படின்னா இறந்தால் வீடு மூட வேண்டிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். தனிஷ்டா அப்படிங்கிறது அவிட்டு நட்சத்திரத்தை தனிஷ்டா அப்படிங்கிறோம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல பதினாலு நட்சத்திரத்துல இறந்தவங்க அப்படியே மேலோகம் போயிடுறாங்க, சொர்க்கத்துக்கு போறாங்க அப்படின்னு சொல்றது.
அதுக்குள்ள நேயர் வந்திருக்காங்க சார்.
ஆஹ் சரிங்க,
ஹலோ,
ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம். என் பேர் நெப்போலியன்,
ஓகேங்க சார், எங்க இருந்து பேசுறீங்க?
கோயம்புத்தூர்ல.
ஓகேங்க சார்.
சொல்லுங்க நெப்போலியன். நான் தெய்வவாக்கு ஜோதிடர் பேசுறேன்.
வணக்கம் சார்.
உங்களுக்கு என்ன டவுட்டு?
சார், என்னோட ஒய்ஃபோட தம்பிக்காக கேட்கணும்.
ஆ கேளுங்க கேளுங்க.
அவங்க பர்த் டேட் வந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி அஞ்சுங்க சார்.
ரொம்ப சின்ன பையனாட்டு இருப்பாரு இருக்குது.
இல்லைங்க சார், இப்போ தேர்ட் இயர் படிக்கிறாரு, காலேஜ் படிச்சுட்டு இருக்காரு.
ஆ
அவர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தேர்ட் இயர் படிக்கிறாரு சார். அவர் காலைல பத்து பத்துக்கு பிறந்திருக்காரு.
ஆ ஓகே. இவருக்கு என்ன கேள்வி?
இவருக்கு வேலை வாய்ப்பு எப்படி இருக்குங்க சார் இப்போ அடுத்தது?
இவருக்கு வெளிநாடு தான் வேலை இருக்குங்க ஐயா, இங்கெல்லாம் வேலை கிடையாது, அரசாங்க வேலையெல்லாம் இல்ல.
சரி சரிங்க சார்.
பூரட்டாதி நட்சத்திரம் தானே இவரு.
ஆமாம் ஆமாங்க சார்.
இவ பூரட்டாதி நட்சத்திரம்.
கும்பராசி பூரட்டாதி.
இவரு ஃபாரின் தான் போனோம். ஒரு மாதிரி காலை வளைச்சு நடந்த மாதிரியே இருக்கும், வித்தியாசமா நடப்பாரு.
சரி சரி.
வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலியை உடைச்சிருவாரு அவரு.
எதுக்கு சார்? ஆமாம்,
வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலியை உடைச்சிருவாரு.
கொஞ்சம் கோவப்படுற கேரக்டருங்க சார்.
ஒரு ரொம்ப கொஞ்சம் இல்ல, ரொம்ப ஒரு பிள்ளை இவரை ஏமாத்திட்டு, இல்லாட்ட இவர் பிள்ளைய ஏமாத்திட்டா இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம்,
வெளிநாடு தான் போகணும் இவருக்கு அமைப்பு,
புரியுதுங்க சார்.
வெளிநாடு தான் போனோம். குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருப்பாரு எப்பவுமே.
ஐடி
ஹோட்டல்ல போய் உட்கார்ந்தாலும் தயிர் சோறு தான் ஆர்டர் பண்ணோம், இட்லி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருப்பாரு. அதாவது எங்க போனாலும் அத சரியா யூஸ் பண்ண தெரியாத ஒரு ஆளு. விடாமுயற்சியா படிக்கிறாரு. வெளிநாடு வேலை கிடைக்கும், வெளிநாடுக்கே ட்ரை பண்ணுங்க.
புரியுது புரியுதுங்க சார். ஐடி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறாருங்க சார்.
ஓகேங்க.
பி.
அதெல்லாம் அதெல்லாம் எப்படியாவது காலில் கையில வந்து பிளேஸ்மெண்ட் ஆயிருவாரு.
சரி சரிங்க சார்.
பிளேஸ்மெண்ட் ஆகி ரெடி ஆயிருவாருங்க ஐயா. இங்க உள்ளூர்ல வேலை இல்லை இவருக்கு. பெங்களூரு இந்த மாதிரி டெல்லி, புனே அந்த மாதிரி ஊருக்கு போவார் ஃபர்ஸ்ட், அப்புறம் வெளிநாடு போயிருவாரு.
சரி.
அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
கல்யாணம் எப்படிங்க சார்? என் சொந்த இல்லைங்களா இல்லை கல்யாணம் லவ் மேரேஜ்?
லவ் மேரேஜ் ஆகிற மாதிரி தாங்க இருக்குது. உங்க வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு அங்க போயிருக்குது, அங்க இருந்து ஒரு பொண்ணை இங்க இழுக்கிறாரு. புரியுதா இல்லையா? பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறது.
சரி சரி சரி
லவ் போயிட்டு தான் இருக்குது. புள்ள ஏமாத்துறதான் உண்டு.
சரி, புரியுது புரியுது சார்.
பொண்ணு கொடுத்து ம்
இது இவங்க அப்பாவுக்கு கேஸ் கோர்ட்டில் நடந்து இப்போ முடியிற ஸ்டேஜில் இருக்கு. அது இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க சார் இப்போ.
சாதகமா தான் வருது.
சரி சரி.
ஓகே ஓகே ஓகேங்க ஐயா.
எப் எப்போ முடியும்?
நிறைய கேள்வி கேட்கக்கூடாது, அடுத்தடுத்த ஆள் இருக்குது. ஒரு கேள்வி தான் கேட்கணும்.
சரி சரி
ஓகே, அடுத்தடுத்த கால் பண்ணிக்கங்க.
சரி.
ஓகேங்க.
ஹலோ ஹலோ, வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க.
ஆ வணக்கம் மேடம்.
உங்க பேர் சொல்லுங்கங்க சார்.
மேடம் பேர் கேட்கணும். பேர் மோனிஸ்,
ஓகேங்க சார், எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
erode.
ஓகேங்க சார்.
சொல்லுங்க ஐயா, மோனிஸ் பிறந்த தேதி என்னன்னு சொல்லுங்க. நான் தெய்வாக்கு ஜோதிடர் பேசுறேங்க ஐயா.
ஆ இருபத்தி இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு.
நல்லா இருக்கீங்களா? ம். மோனிஸுக்கு என்ன மாதிரி வேலை கிடைக்கும்னு கேக்குறீங்க, அப்படித்தானே?
சார் நான் பிறந்த தேதி சொல்லிட்டேன். டைமு பன்னெண்டு முப்பத்தி நாலு
டைம் பன்னெண்டு முப்பத்தி நாலு.
மதியம்.
மோனிஸுக்கு வந்து கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணலாங்கய்யா.
சார்.
மோனிஸ் ரொம்ப குழப்ப கேஸா இருக்காரு. டெய்லி ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுவாரு. புரியுதா இல்லையா?
இல்லைங்க சார், நான் கேட்ட உடனே நான் என்ன கேள்வி கேட்க போறேங்கிறது நீங்களே முன்னாடியே சொல்லிட்டீங்களா?
ஆ
அது புல்லரிச்சுட்டே என்னால் பேச முடியும்.
அதான் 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேலை தானே கேக்குறீங்க அவருக்கு.
இல்லைங்க. இல்லை, நான் என்ன அது என்ன கேட்க போறேன்னு நீங்க முதல்ல சொல்லிட்டீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஆ, அதுதான் அப்படியே ஒரு நிமிஷம் ஸ்டக்காயிட்டேன், என்னால பேச முடியல.
சரி பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேலை கிடைக்கும் அவருக்கு.
ஆ, அவன் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைக்கு ரயில்வே ட்ரை பண்ணிட்டு இருந்தான் சார்.
அது கிடைச்சிருங்கய்யா, கிடைச்சிரும்.
போன மாசம்
வேலை கிடைச்சிருச்சு.
போன மாசம் நானும் தைரியத்துக்கு மாதிரி இருக்கான்.
ஆ
அது ரிசல்ட் இன்னும் வரல.
ஐயா வேலை கிடைச்சிரும் சொல்லி கிடைச்சிருச்சுன்னு சொல்றேன். ரயில்வே வேலை கிடைச்சிருச்சு. இவன் பயங்கர பிரில்லியன்ட்டுங்க ஐயா. பத்தாம் கிளாஸ்ல செம்ம மார்க் எடுத்திருக்கான். பிளஸ் டூல தான் கோட்டை விட்டான். காலேஜ் அப்பாக்காக படிச்சு பயங்கரமா படிச்சுட்டான்.
ஆ
ஓகேவா?
ஆமாம் ஆமாம்.
காலேஜ் உங்களுக்காகத்தான் படிச்சான், உனக்காகத்தான் படிக்கிறேன் உனக்காகத்தான் படிக்கிறேங்கிறான். புரியலையா அவனுக்கு?
இல்லை, நீங்க சொல்றது கடவுள் சொல்ற மாதிரி உண்மையா அப்படியே சொல்றீங்க, என்னால பேச முடியல இல்லையா?
ஐயா சரி ஓகே, ரயில்வே வேலை கன்ஃபார்ம் ஐயா, வேலை கன்ஃபார்ம், போய் ஜாயின் பண்ணிக்கலாம் பையன்.
சார், எவ்வளவு நாளைக்கு?
ஓகேங்கய்யா, நன்றிங்கய்யா. கடவுள் ரேஞ்சுக்கு சொல்றாரு.
ஹலோ,
வணக்கம்.
வணக்கம் சார்.
ஐயா வணக்கம், சொல்லுங்கய்யா.
உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், என் பேரு ஆனந்தன், சிங்கப்பூர்ல இருந்து அழைக்கிறேங்க.
ஓகேங்க சார், இதோ சார் பேசுறாங்க.
ஐயா வணக்கங்கய்யா, நான் தான் தெய்வாக்கு ஜோதிடர் பேசுறேன், சொல்லுங்கய்யா.
ரொம்ப வணக்கம்.
வணக்கம் ஐயா.
பிறந்த தேதி பதினாலு
ஆ
அஞ்சு
அஞ்சு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஓகேங்கய்யா.
அஞ்சு பதினஞ்சு காலையில.
பூச நட்சத்திரமா நீங்க?
இல்லைங்க, நான் இது மேச லக்கணம், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி.
ம் பதினாறு அஞ்சு பதினாறு அஞ்சு ஐம்பத்தாறு தேதி பதினாறு பதினாறு அஞ்சு ஐம்பத் ஆ
தேதி சொல்லுங்க, தேதி சொல்லுங்க, சொல்லுங்க. பதினாறு இல்ல, பதினாறு இல்ல, பதினாலு, பதினாலு,
பதினாறுங்க சார்.
பதினாலு, நாலு, நாலு.
ஓ ரைட் ரைட் ரைட், திங்கக்கிழமை.
பதினாலு.
ரைட்டு, திருவாதிரை நட்சத்திரம் தான். திருவாதிரை நாலாம் பாதம் வருது
சரி
உங்களுக்கு. ஐம்பத்தி ஆறு அறுபத்தி ஆறு எழுபத்தி ஆறு நாலு. பிறந்த உடனே ஆள் போக வேண்டிய ஆளு. எப்படியோ உங்க அம்மா அப்பா உங்களை காப்பாத்திருக்காங்க. எண்பத்தி மூணு வயசுக்கு மேல ஆயுசு இருக்குது உங்களுக்கு.
சரி சரி
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா
ஆ
பதினேழு இருபது இருபதுல இருந்து முப்பத்தொன்பது வயசு வரைக்கும் சக்க போர்டு போட்டிருக்கீங்க. முப்பத்தொன்பதுல இருந்து ஐம்பத்தாறு வரைக்கும் நரம்பு பிரச்சனை, எலும்பு நரம்பு பிரச்சனைன்னு சொல்லுவாங்கல்ல,
கரெக்ட் கரெக்ட்.
நரம்பு பிரச்சனை, முதுகெலும்பே பிளாக் ஆகி இருக்குது, ஏதோ அப்படியே தட்டு தடுமாறிட்டு இருக்கீங்க. ஐம்பத்தாறுல இருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்துல இருந்தீங்க.
சரி. ஆமா.
ஐம்பத்தாறு வயசுல இருந்து அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் நம்ம சூசைடே பண்ணலாங்கிற ரேஞ்சுக்கு இருந்தீங்க. இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, ட்ரீட்மெண்ட் ஓடிட்டு இருக்குது,
சரி. ஆமா.
ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க இருக்கணும்னா ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கலாம். அது உங்களுடைய மன வலிமையை பொறுத்தது. உங்களுக்கு வந்து எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு வயசுக்கு மேல ஆயுசு இருக்குது.
சரி, இப்ப என்ன சத்தம் நடக்குது?
உங்களுக்கு சுக்கிரதசை நடக்குது.
என்ன புத்தி?
ஐயா அது நான் ரொம்ப அக்கரேட்டா பார்க்கல. நீங்க சுக்கிரதசை நடக்குது, அது உங்களுக்கு யோகம்தான். வாஸ்து இல்ல,
வந்து யோகம்.
வீட்டுல வாஸ்து இல்ல, குண்டக்க மண்டக்க வீட்டுல இருக்கீங்க.
சரி
வீட்டுல அப்படியே முட்டு சந்துல போய் அப்படி போனா பிரம்மாண்ட பங்களால உட்காந்துருக்கீங்க.
சரி.
உங்களுக்கு உங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா தான் இருக்கீங்க. மனம் தான் பிரச்சனை, இந்த நரம்பு பிரச்சனை, அதனால மனம் பிரச்சனை.
ஆமா, அதுக்கு அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா?
உம்
அந்த நரம்பு பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு?
ஏதாவது சிலை சிலை செஞ்சு வைக்கலாம். சாமி சிலை இருக்குல்ல, கருப்புசாமி சிலை, இல்ல விநாயகர் சிலை, நாகர் சிலை செஞ்சு வைக்கலாம். நம்ம கை காசு போட்டு
ஓ, கோயில் கோயில்
கோயிலுக்கு செஞ்சு வச்சா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ம்
கோயில கோயில்ல செஞ்சு வைக்க சொல்றீங்களா?
ஆம், செஞ்சு வைக்க சொல்றேன். அதுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்தா செஞ்சு வைங்க, நல்லா இருக்கும்.
சரி. ஆ, ஓ, சொல்றீங்க.
கோடீஸ்வரன் தான் உங்களுக்கு இருக்கு ஜாதகத்துல. ஆமா, கோடீஸ்வரன் தான் இருக்கு. அதனால நீங்க செஞ்சு வைக்கலாம்.
ஆ,
கோயில்ல கேட்டுக்குங்க, நம்மளா செஞ்சுட்டு போனா வைக்க மாட்டான்.
சரி சரி.
சிலை செஞ்சு வைக்கலாமான்னு கேட்கணும்.
ஏதாவது
ம்
சரி.
கோயில்
கோயில்ல வந்து அது ஒத்துக்க மாட்டாங்க செய்யறதுக்கு.
அதல்ல ஐயா ஐயா நீங்க அடுத்த நிறைய கால் வருது, நீங்க அப்புறமா பேசுங்கய்யா அடுத்த தடவை. ஓகேங்கய்யா, நன்றி நன்றி.
ஓகே, வணக்கம் வணக்கம்.
ஓகே, நன்றி, வணக்கம்
ஹலோ,
ஹலோ,
வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேம். வணக்கம் வணக்கம் ஐயா.
ஐயா. வணக்கம். சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா. நான் தான் தெய்வாக்கு ஜோதிடர் பேசுறேன், சொல்லுங்க.
உங்க பேர் சொல்லுங்க மேம்.
ஐயா, என் பேர் த- என் பேர் தர்ஷினி. நான் திருச்சியில இருந்து பேசுறேங்க ஐயா.
ஆ சொல்லுங்கம்மா.
ஆஹ் என்னுடைய பிறந்த நாள் தேதி வந்துட்டு முப்பத்தி ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி நாலு.
ஆ ரெண்டாயிரத்தி நாலு. என்ன கேள்வி கேக்குறீங்க?
முப்பத்தி என்னங்க?
என்ன எத்தனை மணிக்கு பிறந்தீங்க?
நான் வந்து சரியா தெரியலங்க. செவ்வாய்க்கிழமை போல மதியானம் இரண்டு மணி அளவுல அந்த நேரத்துல சொல்லுங்க.
சரி சரி, உங்களுக்கு வந்து என்ன கொஸ்டின் கேக்குறீங்க?
எனக்கு வந்து நான் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறேன். saravanan காலேஜ் இங்க திருச்சியில வந்து நான் இன்ஜினியரிங் படிக்கிறேன்.
ஆ ம்
எனக்கு வேலை எப்படி அமையும், எவ்வளவு நாட்குள்ள வேலை அமையும், நல்லபடியா அமையுமான்ற ஒரு கேள்வி எனக்கு.
வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்றீங்க அப்படித்தானே?
வெளிநாடுகளுக்கு இன்னும் ட்ரை பண்ண ஆரம்பிக்கல. முதல்ல இங்க உள்ளூர்ல வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் ஃபாரின் போகலாம் அப்படிங்கிற.
ஆவணி மாசம் உங்களுக்கு வேலை கிடைக்குமா? ஆவணி மாசம்னா ஒன்பதாவது மாசம் காலேஜ் முடிஞ்சிருமா?
என்னங்க?
ஒன்பதாவது மாசம் காலேஜ் கம்ப்ளீட் ஆயிருமான்னு கேட்டேன். இப்ப காலேஜ்
இல்ல, எங்களுக்கு இன்னும் முடியறதுக்கு இன்னும் லேட் ஆகும். இப்ப எங்களுக்கு பிளேஸ்மெண்ட்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க ஆர்வம்.
பிளேஸ்மெண்ட் கிடைக்குமா? கிடைக்கும். பிளேஸ்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து மூணு இடத்துல பிளேஸ்மெண்ட் கிடைக்கும் ஜாப்.
ம் ம்
மூணு இடத்துல பிளேஸ்மெண்ட் ஜாப் கிடைக்கும்.
ம்
ஆரஞ்சு கலர் பச்சை கலர் லோகோ இருக்கிற ஒரு கம்பெனி, ஐடி கம்பெனி இல்ல எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனின்னு சொல்லுவாங்கல்ல உங்களுக்கு,
பச்சை கலர் ஓகேங்க.
பச்சை கலர் ஒரு ஒரு சிவப்பு நல்ல ப்ளூ கலரும் ரெட் கலரும் இருக்கிற லோகோ இருக்கிற ஒரு கம்பெனிக்கு அட்டன் பண்ணீங்க, அது கிடைச்சிரும்.
ஆ ஓகேங்க.
ரெண்டு மூணு வேலை கிடைச்சிரும். நீங்க தான் அது என்ன வேலைன்னு போறதுக்கு முடிவு பண்ணணும். என்ன கேட்டா நீங்க பச்சை கலர் லோகோ இருக்கிற கம்பெனிக்கு நீங்க போய்க்கலாம்னு சொல்லுவேன்.
ஓகேங்க. என்னங்க, என்ன கலருங்க?
கிரீன் கலர் லோகோ இருக்குல்ல, அந்த கம்பெனில பிளேஸ்மெண்ட் கன்ஃபார்மு.
ஆமாங்க.
அங்க உங்க நண்பர்கள் ஒரு பதினேழு பேர் ஜாயின் பண்றீங்க, அங்கேயே ஜாயின் பண்ணிக்கங்க.
ஓகே, சரிங்க, ஓகேங்க.
ஏதாவது பாதி பேர் ஓடி வந்தாலும் ஒன்று ரெண்டு பேர் இருப்பாள்ல, அதனால அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ம் கண்டிப்பாங்க. ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே, அது நீங்க பாத்துங்க. அது பெங்களூரா வேலை?
ம் நன்றிங்க.
பெங்களூரா சென்னையா?
என்னங்க?
எங்க எங்க வேலை? பெங்களூரா சென்னையா?
எங்க கிடைச்சாலும் எனக்கு ஓகே தான். அது எங்கன்னு சரியா தெரியல இன்னும் எனக்கு. இன்னும் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டே இருக்கேன். செலக்ட் ஆவேனான்னு எனக்கு ஒரு விஷயம் மாதிரியே இருக்கு.
செலக்ட்லாம் ஆயிருவீங்க. நீங்க ரொம்ப அழுத்தம் திருத்தமா தான் பேசுறீங்க, ஸ்ட்ராங்கஸ்ட் கேர்ள் தான்.
தேங்க்யூங்க ஐயா.
ஓகே ஓகேங்கம்மா, நன்றி. உங்க எழுத்தெல்லாம் முத்து முத்தா இருக்கும்.
ரொம்ப ம் கண்டிப்பாங்க ஐயா.
உங்க எழுத்துக்காகவே உங்களை எடுத்துக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்கம்மா, நன்றி நன்றி நன்றி
ம் கண்டிப்பாங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றிங்கம்மா.
ஹலோ
சொல்லுங்க. கட்டாயிட்டா
ஹலோ,
வணக்கம்.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
எங்க பேரு சாமண்ணா.
ஓகேங்க சார், ஏதோ சார் பேசுறாங்க சார்.
ஐயா வணக்கம், சொல்லுங்கய்யா.
குரு குரு எங்க பொண்ணு பேரு எஸ் பிரியா.
பிரியா சொல்லுங்கய்யா. ஆ
இருபத்தொன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல பிறந்தாங்க.
இருபத்தி ஒன்பது ஆறு எண்பத்தி ஏழா?
ஆமாங்க.
பொண்ணுக்கு என்ன கேக்குறீங்க?
இப்போ கல்யாணம் ஆகி மூணு நாலு வருஷம் ஆகுது. குழந்தை பாக்கியம் இல்லை குரு. முப்பத்தெட்டு வயசு, முப்பத்தி ஏழு முடிஞ்சு முப்பத்தி எட்டு நடக்குது.
ம் இருபத்தி ஒன்பது ஆறு எண்பத்தி ஏழு.
பூச நட்சத்திரமா மகளுக்கு?
கன்னி லக்னம், ayilyam நட்சத்திரம்,
ம்
கடகராசி குரு.
எத்தனை மணிக்கு பிறந்திருக்காங்க? இருபத்தி ஒன்பது ஆறு எண்பத்தி ஏழு.
இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல பகல் பதினொன்று முப்பது குரு. வேலூர்ல பிறந்தாங்க.
Okay okay okay. இவங்களுக்கு வந்து கன்னி லக்கணம், குழந்தை பாக்கியம் தடைபடுதுங்கிறீங்க. ஏழு, அதாவது குழந்தை கூடிய குரு வந்து எட்டுல மறைஞ்சிருக்குங்க ஐயா. குழந்தை பாக்கியத்துக்கு ஐந்தாம் இடம், அப்பிரதட்சணமா ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம் பாக்குறோம்.
சரி
இதுல வந்து ஐந்தா ஐந்து கூடிய சனி வந்து திதிசூன்யம் ஆயிருக்கு.
சரி
ஐந்து வந்து வக்கரமாயி மூணுல இருக்குது.
சரி
குரு வந்து கொஞ்சம் அவுட்டு, சுக்கிரன் வந்து ஸ்ட்ராங்கா இருக்குது, புதன் ஸ்ட்ராங்கா இருக்குது.
சரி
உங்களுக்கு இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினேழு இருபத்தி மூணு, இவங்களுக்கு இந்த வருஷ கடைசியில குழந்தை கிடைக்குங்கய்யா.
சரி
இந்த வருஷ கடைசியில குழந்தை கிடைச்சிரும். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் குழந்தை ரெடி ஆச்சே, அது பொய் கற்பமா?
சரி.
போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பொய் கற்பம்ட்டாங்க.
ஆமா
மூணு மாசம் தொடக்கூடாத நாட்கள் வரல, அது பொய் கற்பம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா
இந்த வருஷம் கடைசியில குழந்தை கிடைக்கும்.
ஆமா. சரி
நல்லா சூப்பரா சமையல் பண்ணுவா உங்க மகா, பக்கா சமையல்,
சரி சரி. ஆமா குரு.
பக்கா சமையல் பண்ணுவா. மாப்பிள்ளையெல்லாம் தங்கமான ஆளுதான். ஏதோ விதி கொஞ்சம் உங்களை லேட் பண்ணிருக்கு.
சரி
அதான் கோயிலை கட்டிடலாமான்னு ஐடியா பண்றீங்க, அதுக்கு காசு தர மாட்டேங்கிறானுங்க.
சரி. ஆமா, எதிர்காலம் நல்லா இருக்குமா குரு பாப்பாவுக்கு? ஏன்னா இது வரைக்கும் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா, அதனால கேக்குறேன்.
அவ எத்தனை அடிச்சாலும் தாங்குவா உங்க மகா, எத்தனை அடிச்சாலும் தாங்குவா.
சரி சரி.
அது அவளுக்கு கஷ்டத்தை தாங்கிறதுக்கான எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே தான் இருப்பா. திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டு வர சொல்லுங்க.
ஆமா. சரி குரு.
திருச்செந்தூர் முருகனை கும்பிடுங்க, வாழ்க்கை வளமாகும்.
சரி குரு.
ஓகே ஓகேங்க, நன்றிங்க, நன்றி நன்றி நன்றி.
நன்றி குரு, நன்றி.
ஹலோ,
ஹலோ,
வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க.
அன்னபூரணி.
ஓகேங்க மேம், இதோ சார் பேசுறாங்க.
பதிமூணு
பதிமூணு
ஆறு
ஆறு
ரெண்டாயிரத்தி ஒன்று
ரெண்டாயிரத்தி ஒண்ணு.
மூணு இருபத்தி ஏழு பிஎம்,
ம்
தூத்துக்குடி.
அன்னபூரணிக்கு வந்து என்ன கொஸ்டின்?
சார், திருமணம் எப்போ நடக்கும், வரன் எப்படி இருக்கும் கேட்கலாம்.
ஒரு அஜித்குமார் மாதிரி மாப்பிள்ளை வரும்னு எதிர்பார்க்கறீங்க அன்னபூரணி.
என்ன நட்சத்திரம்? சதயமா பூரட்டாதியா?
பூ பூரட்டாதி சார். மூணு இருபத்தி ஏழு பிஎம்.
பிஎம் பிஎம் பூரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு வந்து எஸ் எஸ் பதினஞ்சு
கும்பராசி துலாம். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி மூணு சார்.
பதினெட்டு இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு இருபத்தி மூணு வயசுல கல்யாணம் வந்து கொஞ்சம் நின்றுச்சு உங்களுக்கு.
ம். ஓ,
இப்போ அடுத்த வருஷம் தான் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அது விட்டோம்னா இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆயிரும்.
அப்படியா சார்?
தெரியாத தேவதையோட தெரிஞ்ச பிசாசு மேல். புரியுதா இல்லையா? ஆஹ் தெரியாத தேவதையோட தெரிஞ்ச பிசாசு மேல் அப்படிங்கிற பாலிசில முடிங்க.
புரியுது சார்.
கோபத்தை குறைங்க, டென்ஷன் பார்ட்டியா இருக்கீங்க. ஆனாலும் எவ்வளவு கோவப்பட்டாலும் மரியாதையா தான் பேசுவீங்க.
ஆமாம் சார்.
அதெல்லாம் உனக்கு மனம் போல மாப்பிள்ளை கிடைச்சிருமா?
ம். கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் தான்.
ஆமா ஆமாங்கம்மா ஆமாங்கம்மா. இப்ப குருபலன் இருக்கு, குருபலன் இருக்குமா.
ஆ, வரன் எப்படி? ஆ, ஓகே சார்.
வர நீங்க ஓஹோ ஆகும்லாம் எதிர்பார்க்க முடியாது.
ஆ,
பரவாயில்லாம தான் மாப்பிள்ளை இருப்பாரு. நீங்க சொல்றதை கேட்கிற மாப்பிள்ளை வருவாரு. சொன்னதை கேட்கும் கிளிப்பிள்ளை, புரியுதா?
சரி புரியுது சார்.
சொன்னதை கேட்கும் கிளிப்பிள்ளையே நீங்க எதிர்பார்க்கறீங்க.
எப்போ சார்? ம்.
இப்ப வந்து அஞ்சாவது மாசம் மூணு வரன் பாத்திருக்கீங்க, மூணையுமே ரிஜெக்ட் பண்றீங்க.
ம்.
அப்புறம் அவன் நம்மள ரிஜெக்ட் பண்ணுவான்ல, நம்ம ஓகே பண்ணத.
ஆமாம் சார்.
அப்புறம் இந்த மாசம் ஒரே ஒரு வரன் தான் கரெக்டா வந்திருக்குது.
Okay sir.
அடுத்த மாசம் ஒரு ரெண்டு வரன் வரும். இப்ப வரக்கூடிய மாசம் அதுல ஒரு பையனை முடிக்கலாம்.
ஆ. ஆ.
அழகு பேர்ல வரும். அழகன், நிஜந்தன், ஜெயந்தன், அழகு ராஜா,
புரியுது. ஆ. ஆ.
புரியுதா இல்லையா? அந்த மாதிரி பேர்ல வரும்.
புரியுது.
அன்னபூரணிக்கு ஒரு அழகுராஜா கிடைப்பார். ஆளினால் அழகுராஜா. ஒன்னும் பிரச்சனை இல்லை, வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ரெண்டு பசங்க இருக்கிற வீடு, ரெண்டு பையன் ஒரு பொண்ணு இருக்கிற வீட்டுல இருந்து கிடைக்கும்.
ஆ, Okay sir.
காதெல்லாம் ஃபுல்லா கம்மலா போடணும்னு ஐடியால இருக்கீங்களே.
ரெண்டு போட்டிருக்கேன் சார்.
ஏ இன்னும் விட்டா கல்யாணம்னு ரெண்டு போடுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி போடுங்க போடுங்க, அது உங்க காது, நீங்க போடுறீங்க, எங்களுக்கு மகிழ்ச்சி தான். நன்றிம்மா, நன்றி நன்றி, thank you.
ஓகே. ஓகே.
Hello,
Hello,
வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க.
பிரகாஷ்,
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்கங்க சார்?
கோயம்புத்தூர்.
ஓகேங்க சார், ஏதோ சார் பேசுறாங்கங்க சார்.
பிரகாஷ் சொல்லுங்க. பிரகாஷ், நான் தெய்வாக்கு ஜோதிடர் பேசுறேன். உங்களுக்கு என்ன கேள்வி?
வணக்கம் சார்.
ஆ
உங்க சேவைக்கு நன்றி சார்.
சரிங்க சரிங்க.
சார், என்னோட டேட் ஆஃப் பர்த் இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு.
ம் இருபது ஒன்பது
இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு.
தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஆ சரிங்க, என்ன கேள்வி கேட்குறீங்க?
சார் பிறந்தது அஞ்சு அஞ்சு பிஎம்.
அஞ்சு அஞ்சு பிஎம்.
ஆமாம்.
நட்சத்திரம் சதயம் மூணாம் பாதமா?
ஆமாங்க சார்.
ஆஹ், என்ன கேள்வி உங்களுது?
சார் நான் ஒரு மூணு வருஷமா ஒரு bussiness பண்றேன்.
ம்,
அது எந்த அளவுக்கு சார் டெவலப் ஆகும்? இந்த ஜாதகம் வந்து சுயதொழிலுக்கான ஜாதகமா? உள்ளூர்ல வச்சு வெளியூர்ல வச்சு?
சுயதொழில் ஜாதகம் தாங்க ஐயா, சுயதொழில் ஜாதகம் தான், அதுல எந்த டவுட்டும் இல்லை உங்களுக்கு. நீங்க யாரு என்ன கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லுவீங்க. எல்லாருக்கும் நல்ல வேலைன்னு வந்தா நெருப்பா மாறிடுறீங்க, காசே செலவு பண்ண மாட்டேங்கிறீங்க. தொழில்.